இட்லி மாவில் இன்றைக்கி இனிப்பு பணியாரம், குழி பணியாரம் பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லி மாவு இருக்கும். இப்போ பிள்ளைங்க வீட்டில் லீவில் இருக்கிற நேரத்தில் இட்லி கொடுத்தா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. இது போல் பணியாரம், குழி பணியாரம் செஞ்சு கொடுக்கலாம் வாங்க. இதுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். பொடிச்ச வெல்லம் ஒரு க முக்கால் கப் எடுத்துக்கலாம். வாசனைக்கு டேஸ்ட்டுக்கும் ஏலக்காய் தூள். இப்போ நல்லா அந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இந்த இட்லி மாவில் நல்லா கரண்டி போட்டு கரைச்சோம்னா நம்ம இடித்து தான் போட்டிருக்கோம். நல்லா வந்து கரைஞ்சி நல்லா வந்துடும். நல்லா வந்து இப்போ கலக்கியாச்சு. வெல்லம் நல்லா இட்லி மாவில் நல்லா கலந்துருச்சு பாருங்கள். இப்போ இது வந்து தேங்காய் வந்து சில்லு சில்லாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் முந்திரி பருப்பு இருந்துச்சு வறுத்து வச்சேன். சாப்பிட்றப்ப உள்ள கடி கடி வர்றப்ப நல்லா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் இருந்தாலும் கட் பண்ணியும் போட்டுக்கலாம், நெய்யில் வறுத்தும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழிப்பணியார சட்டியில் நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கலாம், இல்லை ஆயில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளரில் நம்ம வந்து எல்லா குழியிலையும் முக்கால் குழியும் வந்து ஊற்றிக்கலாம் அந்த மாவை. ரொம்ப செய்கிறது ஈஸி. பிள்ளைங்க இட்லி மாவுனா சாப்பிட மாட்டாங்க. டக்குன்னு வெல்லத்தை போட்டு கலக்கி கலக்கி ஊற்றி கொடுத்தீங்கன்னா பிரியமாக சாப்பிடுவாங்க. இப்போ லீவில் இருக்கிறனால ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி கொடுத்தா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. மேல் மாவு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ திருப்பி விடுங்க. எவ்வளோ சூப்பராக பார்க்குறதுக்கு வேறு எவ்வளோ நல்லா இருக்குது. நெய் நிறைய நெய் வெண்ணெய் எல்லாம் கூட போட்டு சுட்டு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது போல் எல்லா பணியாரத்தையும் திருப்பி விடுங்க. இதை திருப்பிட்டு நடுவில் பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும், எடுத்துக்கலாம். சூப்பரான நமக்கு இனிப்பு குழிப்பணியாரம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. செஞ்சு கொடுங்க. இட்லி மாவு இருந்த உடனே செஞ்சு பார்க்கலாம். சூடாக சுட சுடவே காலி ஆகிடும். நீங்களும் இது போல் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பார்க்குறப்போ எவ்வளோ நல்லாயிருக்கு, சாப்பிடணும் போல் இருக்குது. சும் ரொம்ப ரொம்ப ஈஸியான குழிப்பணியாரம். இதே பச்சை மிளகா வெங்காயத்தை போட்டு ஊற்றினோம்னா காரமாகவும் இருக்கும். பாருங்கள், எல்லா மாவையும் இது போல் சுட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ பஞ்சு எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது பாருங்கள்.